நடக்க இருக்கும் உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்காக முப்பது லட்சம் தெருநாய்களை கொல்ல மொராக்கோ திட்டம். வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்து தொடர் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வரும் மொராக்கோ அரசு முப்பது லட்சம் நாய்களை கொல்ல திட்டமிட்டிருக்கிறது. இது விலங்கு நல ஆர்வலர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஃபிஃபா டூ தௌசண்ட் தேர்ட்டி உலகக்கோப்பை கால்பந்து தொடரை மொராக்கோ, போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் ஆகிய மூன்று நாடுகள் இணைந்து நடத்துகிறது. கால்பந்து தொடரை பிரம்மாண்டமாக நடத்தி பெயரெடுப்பதற்கு மொராக்கோ நாடு இப்போது திட்டமிட்டு வருகிறது. இதற்காக அந்த நாடு எடுத்து வரும் நடவடிக்கை உலக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. ஆப்பிரிக்க நாடான மொராக்கோவில் தெருநாய்கள் அதிகம். கால்பந்து போட்டிகளை காண வரும் ரசிகர்களை தெருநாய்கள் கடித்து குதறினால் தமக்கு அவப்பெயர் வரும் என கருதிய அந்த நாட்டு அரசு மொத்தமாக அனைத்து தெருநாய்களையும் கொல்ல முடிவு செய்திருக்கிறது. உத்தேசமாக முப்பது லட்சம் தெருநாய்களை கொல்ல வேண்டியிருக்கும் என அந்நாட்டு அரசு கணக்கிட்டிருக்கிறது. அதன்படி தெருநாய்களை கொல்லும் வேலைகளை நடத்தி வருகிறது. மொரோக்காவின் இத்தகைய செயலுக்கு எதிராக விலங்குகள் நல ஆர்வலர்கள் குரல் எழுப்பியிருக்கிறார்கள். விலங்குகள் நல ஆர்வலர் ஜேன் குடால் இது குறித்து அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது, நாய்களை கொன்றுதான் மொரோக்கோ நாடு கால்பந்து போட்டி நடத்த வேண்டுமா என ஃபிஃபா யோசிக்க வேண்டும் என்றும், மொரோக்கோவில் இது தடை செய்யும் சட்டம் இருக்கிறது. ஆனால் ஃபிஃபா டூ தௌசண்ட் தேர்ட்டி உலகக்கோப்பை கால்பந்து மொரோக்கோ நடத்தும் என்ற அறிவிப்பு வந்த பிறகு இந்த சட்டங்கள் காற்றில் பறக்க விடப்பட்டிருக்கிறது என அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் தெருநாய்களை கொல்வது நிற்கவில்லை என்ற தகவல்கள் வெளியாகி வருகிறது. நாய்களுக்கு விஷம் கொடுத்தும் சுட்டுக் கொல்லப்பட்டு வருவதாகவும் பலரும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதனால் மொரோக்கோ நாடு மற்றும் அரசு மீது மக்கள் எரிச்சல் அடைந்திருக்கிறார்கள்.